எனக்கான அடையாளம் தந்தவளும் அவளே, அதையே இன்று தேட வைத்தவளும் அவளே. யாராலும் கொடுக்க முடியாது அன்புதான் உன் காதல், அதனால்தான் என்னால் மறக்க முடியவில்லை. மனம் விட்டு பேச எத்தனையோ இருக்கு, ஆனா கேட்கதான் நீ அருகில் இல்லையே. யார் இருந்தாலும் இல்லாத உன்னைதான் சொந்தம் கொண்டாட ஆசைப்படுகிறது மனசு. என் ஏமாற்றத்திற்கு நீ காரணம் இல்லை, நான் உன் மீது வைத்த அதீத எதிர்பார்ப்பே காரணம். போய் வருகிறேன் என ஒரு பொய்யாவது சொல்லிவிட்டு போ, உன்னை எதிர்பார்த்தே என் காலத்தை கழித்து கொள்கிறேன். மனதில் ஓரத்தில் உடைந்த படகாய் கரை ஒதுங்கியது நீ உடைத்து போன காதல் மிதவை. காதலில் உளரும் எல்லா வார்த்தைகளும் அழகுதான், ஆனால் ஏனோ ஒரு சில வார்த்தைகள் காதலை அணு அணுவாய் கொல்கிறது. நிஜத்தில் வேணும்னா நீ கலைந்து போயிருக்கலாம், ஆனால் என் கனவில் நீ ஒருபோதும் கலைய மாட்டாய். ஒளித்து வைக்க தெரிந்த என் மனசுக்கு இன்னும் உன்னை மறக்க தெரியவில்லை. எண்ணம் போல் வாழ்க்கை அமையவில்லை என்றாலும் என் எண்ணத்தில் என்றும் வண்ணம் நீதான். நீ விரும்பி நான் விரும்பாதது நமக்குள் ஒன்றே ஒன்றுதான், அது நம் பிரிவு. வாழும் காலத்தில் வாழ முடியாமல் வாழ்ந்த காலத்தை தேடி திரிகிறேன் உன் நினைவுகளை சுமந்தபடி. போகும்போதே நீயே என்னை கொன்று போயிருக்கலாம். உன் நினைவுகள் இப்பொழுது என்னை கொஞ்சம் கொஞ்சமாய் கொல்வதை காட்டிலும் அரும்பாகி மொட்டாகி பூவாகி உதிர்ந்து சருகாய் போவதில் காதலும் மலரும் ஒன்றுதான். நினைத்ததை விட அதிகமாக உணர வைத்து விட்டாய் உன் பிரிவால் காதலை. உன் நினைவுகள் என்றும் அணையா விளக்காயிருக்கும் என் உயிர் உனக்காக. நிஜமாக அருகில் இருந்தாலும் மனதளவில் ரொம்பவும் விலகி சென்று விட்டாய் காதலே. இந்த ஏமாற்றத்திற்கும் வலிக்கும் காரணம் நான் அன்று உனக்காக என்னை மாற்றிக்கொண்டது. என் காதல் இணையாது என்று தெரிந்தும் சேர்த்து வைத்துக் கொள்கிறது இந்த கனவும் கற்பனையும். எளிதாக நீ என்னை விட்டு மறைந்து கொண்டாய். அப்படியே என்னிடம் சொல்லிவிட்டு போயிருக்கலாமே. எரிந்தாலும் சேர்ந்து எரியும் நெருப்பாய் உன் ஞாபகங்கள் என்னோடு. பலவித மாற்றங்களில் என்றுமே மாறாத மாற்றமாய் இருக்கிறது உன் நினைவுகள் மட்டுமே. தொட முடியாத தூரத்தில் இருந்தாலும் என்னை கட்டி அணைத்துக் கொள்கிறது உன் உணர்வுகள். நீ தயக்கமின்றி தந்த முத்தம் எல்லாம் இப்பொழுது தயக்கத்துடன் என் விழிமுன் வந்து வந்து போகிறது.